எனக்கு என் அப்பா வர மாதிரியே ஃபீலாக இருக்குது. தகப்பா, டே தகப்பா வேணாண்டா, சும்மா சொன்னேன்டா. ஐயோ வந்துட்டான்டா, ஐயோ பிச்சைக்கார பையன். டே தகப்பா வேணாண்டா, விட்டுறா. டே ஒரே ஒரு பொருள் மட்டும் தான்டா எடுக்க வந்தேன், வேணாண்டா. டே வேணாண்டா, அடிச்சிடா அடிச்சிடா போடா பிச்சைக்கார பையன். ஹாய் மக்களே, நீங்கள் வந்துருக்கிறது கேமிங் பாஸ் சிக்ஸ்டி ஃபோர். இன்றைக்கி நம்ம ஈவில் ஃபாதருங்கிற கேம் தான் விளையாட போகிறோம். அங்கே நல்ல தூரத்தில் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, டிவி ஒன்றும் இல்லாத டிவியை பார்த்துக்கிட்டு அவர் தான் நம்ம இன்றைக்கி நீங்கள் பிறக்க போகிறாரு. ஆமாங்க, இந்த இந்த கேமை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பயங்கரமாக இருக்கும், அப்படி இருக்கும், செருப்பை கிட்ட அடிப்போம்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம அதை நிஜமானு பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம ஹார்டில் வச்சு விளாடுவோம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நம்ம ஈஸியில் தான் வச்சு விளாடுவோம். ஓகே, கிராஃபிக்ஸ் ஹை கிராஃபிக்ஸ் வச்சுப்போம். ஏன்னா நான் எதுக்கு ஈஸியில் வைக்கிறேன், இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. சும்மா செருப்பால் வச்சு எங்கள் அப்பா என்ன அடித்தேன், அதெல்லாம் அந்த அடியை மறக்க முடியாதுங்க. அதனால் நான் சொல்ல விரும்பலை. அதனால் நம்ம வந்து கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம ஒழுங்காக விளாடுவோம். இந்த தடவை இந்த தடவை நம்ம வந்து கார் எஸ்கேப் பண்ண போகிறோம். ம் கார் எஸ்கேப்னா சும்மானா இல்லை, காரை சும்மா பக்காவாக ஓட்டி எங்கே இடித்து தள்ள போகிறோன்னு தெரில. ஓகே, என்னென்னமோ இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியல. சரி ஓகே, என்ன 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 கம்ப்யூட்டர் அப்படின்னு அப்போ எனக்கு இது கொடுப்போம். கேமில் விளாட முடியும்னு நினச்சி தான் கொடுத்தேன். ஆனால் இந்த சிசிடிவி கேமரா தெரியுது. என்னடா அது சவுண்ட்லாம் வருது, பேக்ரவுண்ட் மியூசிக் வருது, என்னடா அது, என்ன இது இது? ஏப்பா அப்பா அப்பா வேணாம்ப்பா, சும்மா தான்ப்பா எடுத்தான். ஐயோ வேணாம்ப்பா, ஐயோப்பா முடிச்சு விட்டியப்பா நம்மளை. செருப்பால் அடிச்சு விட்டாரியா, செருப்பால் கப்பு தாங்க முடியலையா, சாணியை முக்கி அடிச்சிட்டாரியா, வலிக்கிறியா. இங்கே பாருங்க, கோமாக்கே போயிருப்பான் நேரம் படுத்துட்டான் அந்த இடத்துல எங்கள் அப்பா அடித்த அடியில். ம் ஏய் டேபிட் எங்கடா இருக்குது? இதில் ஒன்றுமே இல்லையா? இதுலேயும் ஒன்றும் இல்லை. டேய் ஈஸியில் தானே வச்சுட்டு வந்தேன், ஹாலில் கீழே வச்சுட்டு வந்துட்டேன்னா தெரியல என்ன. ஐயோ அலறாங்க பக்கம், அதெல்லாம் தொட வேணாம். எங்கள் அப்பா அப்புறம் வந்து செருப்பால் அடிப்பார், அவ்வளோதான். அப்புறம் என் கதை முடிஞ்சிடும். சரி ஓகே, இங்கே ஒன்றும் இல்லை. சரி ஓகே, இதெல்லாம் திறப்போம். இதில் என்ன இருக்குது? இது முதல்ல என் அப்பா வரானான்னு பார்த்துப்போம். இல்லைப்பா வரலப்பா, தகப்பா வரல. இது நான் வேறு முதல்ல தான் போஸ்ட் கொடுத்துருக்கான். ஐ ரேடியோ பாட்டெலாம் எடுக்க முடியல. என்ன வயசாகுது உனக்கு ரேடியோ கேட்குது பா. ம் சரி ஓகே, இதெல்லாம் மூடிப்போம். சரி ஓகே, அடுத்தது நான் திறப்போம். ப்ளே ஸ்டேஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுக்க முடியல. சரி ஓகே, என்னன்னா எங்கள் அப்பா வர மாதிரியே ஃபீல் ஆகுது. சரி ஓகே, இதை அடுத்தது இதை எடுத்துப்போம். இன்னும் ஒன்றுமே இல்லை. அப்பாடா டேப் இருக்குது, இது நம்மளுக்கு தேவைப்படும். அதுவும் கார் எஸ்கேப்பு ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். நம்ம கார் எஸ்கேப்பு வெறும் மூணு பொருள் தாங்க கண்டுபிடிக்க போகிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்றுமே ஐயோ வேணாம்ப்பா, அப்பா அப்பா சும்மா சொன்னாப்பா. ஆஹா முடிச்சு விட்டாரியா, திருப்பி டப்பாங்கன்னு ஒரு சவுண்டை போட்டு அடிச்சிட்டாரியா, செப்பலை சாணியை முக்கி அடிச்சிட்டாரியா. ஏன்ப்பா உனக்கு ஒரு வேலையே இல்லையா, சாணியை முக்கி கீனியை முக்கி அடிக்கிறேன், நாத்தம் பிடிச்ச செருப்புப்பா அது. ஐயோ ஐயோ, கழுவி அடித்தா கூட மனசாரி இருக்கும் எனக்கு, கழுவாமல் விட்டு அடிக்கிறாரு. What a bloody nonsense father.
டேபிட். ஓகே, நம்ம அப்படியே போவோம். இந்த சைடெலாம் செட் பண்ணிட்டோம், அதில் ஒன்றுமே இல்லை, ஒரே டேப் மட்டும் தான் இருந்தது. சரி ஓகே, இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு கீழே இருக்கும். ஆஹா, கார்க்கி இருக்குது. அப்போ இங்கே ஒன்றும் இருக்கல, ஒன்றும் இல்லை. ஓகே, கிரானியில் பார்த்து தான். ஓகே, மூட்டு போக வேண்டியதான். வாங்க அடுத்து எங்கே போகலாம்? இங்கே ஒரு ஓட்டை இருக்குது, கீழே கார் இருக்குது. வாவ், இதில் அப்படியே குதிச்சு போக வேண்டியதான். ஓகே, இங்கே ஏதாச்சும் இருக்கா? படிக்கிறதுக்கு அவ்வளோ புக் இருக்குது. பாவம் எங்கள் அப்பா எனக்காக வாங்கி வச்சுருக்காரு. ஆனால் நம்ம அப்படியா எங்கே உருப்புற வழியெல்லாம் பார்க்குறோம், வீட்டை விட்டு தப்பிக்கிறது ஓடுறது தான் பார்க்குறோம் நம்ம. சரி ஓகே, இதெல்லாம் எடுக்க முடியல. இந்த பிளேடு கட்டுற கட்டிங்கா என்னன்னு தெரியல. எது கரு க்ரௌபார் ஒன்று கொடுத்துறான். நானும் ஒன்றும் எல்லா கேம்லேயும். சரி ஓகே, இங்கே யாரும் இல்லை. இது ஒன்று ஆக் ஓகே, அண்டர் கிரவுண்ட்லாம் இருக்குது. என்னடா கிரானியில் வர மாதிரியே கொடுத்து வச்சுருக்கீங்க? என்னடா அங்கே ஒரு ஆயில் can இருக்குங்க, அது எடுக்கணுங்க. எனக்கு தெரிஞ்சு இதை ஏதாச்சும் மட்டும் அடிக்க சொல்லுவானா? ஐயோ எங்கள் அப்பா வந்துட்டாரே, ஓடுற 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 ஓடுற. அப்பா அப்பா சும்மா சொன்னப்பா, தீ சூடி அறம் செய்ய விரும்பு, படிக்க தான்ப்பா வந்தேன். ஐயோ விட்டுருப்பா விட்டுருப்பா வேணாப்பா, ஐயோ இப்படி தள்ளி விட்டு அப்படியே போயிடும். போயா மட்டும் தலையா, வேறு வேலை இல்லை எனக்கு, இங்கேயே கடந்து சாவடா. இதை பூட்டி விட்டு வந்துடும். அங்கேயே கடடா, வர வர இங்கே தொல்லை தாங்க முடியல. எங்கள் அப்பா விட்டு அடிக்கிறான் என் செருப்பால். பெத்த புள்ளன்னு ஒரு ஈவு இறக்க வேணாம், இப்படியா போட்டு அடிக்கிறது? Bloody nonsense. Okay, எங்கேயுமே இல்லை. என்ன ஒன்றுமே வச்சில்ல நினைக்கின்னு பார்த்து என்னடா அது ஏதோ கீ கொடுத்துறான். ஐயோ ஐயோ என்னன்னு பார்க்கறதுக்குள்ளே வேணாம்ப்பா வேணாம்ப்பா. என்னடா கிளவி ட்ராப்பு போடுற மாதிரிலாம் போட்டு வச்சுருக்கான். இது என்னமோ டேபிள் மாரி ஏறி ஏறி போகுது. அது என்னன்னு பார்க்கணுமே, என்னன்னே தெரியலையேடா அது. எனக்கு என்னமோ டோர் எஸ்கேப் உள்ளதுன்னு நினைக்கிறேங்க. இருங்க, ஏதாச்சும் கேட்குதான்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம கீழே போட்டு திருப்பி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்களா? இது டெலிஃபோன் அப்படி வந்து டயல் பண்ணிட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க, எங்கள் அப்பா இப்போ மேலே வந்துடும். அந்த சைடுக்கு அப்புறம் நம்ம கீழே குதிச்சு அது என்னன்னு பார்க்க போகிறோம். சரி ஓகே, இங்கே எதுவுமே ஆஹா என்னடா ஃபோன் நம்பர்லாம் போட்டால் வருவான்னு நினச்சேன், கீழே வந்துட்டான். அதுக்குன்ட்டு எங்கே பார்க்குறான்? இங்கே தான் பார்க்குறான், இங்கே வரல. தக்கப்பா வேணாம் தக்கப்பா, இந்த சைடெலாம் வந்துடாத, செருப்பு கிட்ட அடிக்காத, புள்ள பாவம். எங்கடா இருக்குது அடுத்ததெல்லாம்? இன்னும் ஒன்றுமே இல்லை டேய். அட பாவியோடா, ஒன்றுமே இல்லைடா. நாலு வீடு தான்டா இருக்குது, வேறு எங்கடா இருக்குது? எங்கள் அப்பா மேலே போயிட்டான். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடத்துலலாம் பார்ப்போம். எங்கே வச்சுருக்கான், என்ன வச்சுருக்கான் இங்கெல்லாம்? என்னடா அது? ஏ உண்டிகோல் கிடச்சிருக்குங்க, சூப்பரே. இதுக்கு நான் வந்து கள்ளிச்செடி ஒன்று இருக்குமே, ஆ அந்த இருக்கு பாருங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து ஆட்டம் காட்டம் போகிறோம். எங்கடா டேய் இப்போ வாடா டேய் பாட்டு பயலே, டேய் பாட்டு வாடா டேய், எங்கடா இருக்கு தக்கப்பா வீராஜு, எங்கடா ஆளை காணோம்? ஆஹா வரான் வரான் தக்கப்பா வரான். ஐயோ மிஸ் ஆகிட்டே, ஐயோ பார்த்துட்டு தர போகிறான். அப்பா சும்மாப்பா மாங்காய் அடித்து விளாட்றேன், வேற ஒன்றும் இல்லை. எங்கப்பா இருக்கீங்க? வாப்பா நம்ம ரெண்டு பேர் விளையாடுவோமா? படித்து முடிச்சிட்டேன், இந்தாங்க சொட்டையிலேயே அடித்து வாங்கிக்கோங்க போங்க. ஐயோ நான் சாப்பிடலாம் சும்மா மண்டையை மட்டும் ஏதோ பண்ணிட்டு நிற்கிறான். சரி ஓகே, நம்ம அண்டர் கிரவுண்டில் ஒன்று பார்த்தோம்ல, அதை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இப்போ தள்ளி விட போகிறோம். சரி கரெக்டாக வச்சு தள்ளி விடணும், ஏன்னா ஒன்று தான் இருக்குது. மட்டார் அவ்வளோதாங்க, விழுந்துடுங்க. சூப்பர், இந்த சவுண்டுக்கு வருவானே. ஐயோ என்னடா அது, ஓ ட்ராப் கொடுக்கணுமா? ஓகே எட்ரா டக்குன்னு வந்துடு வந்துட போகிறோம். தகப்பா எதுக்கு நம்ம ஒளிஞ்சிப்போம், ஏன்னா கண்டிப்பாக வருவான். ஓகே வரலன்னு தான் நினைக்கிறேன். என்னடா இந்த சவுண்டுக்கு காது கேட்கலையாடா உனக்கு? என்னடா தகப்பா நீ. நம்ம வந்து கிரானியில் சவுண்டு போட்டால் அந்த கிழவனுக்கு சவுண்டு கேட்கும், ஆனால் இந்த கிழவனுக்கு பார்த்தீங்கன்னா காது கேட்கும் நல்லா. அதாவது அந்த கிழவனுக்கு கேட்காது, இந்த கிழவனுக்கு கேட்கும். நான் தப்பாக சொல்லிட்டேன். ஆஹா ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின்லாம் ஃபில் பண்ணிப்போம். ஓகே, இது கரெக்டாக ஃபில் ஆனவுடனே இது இங்கே தூக்கி போட்டு போக வேண்டியதான் நம்ம பட்டை. எங்கே தூக்கி போட்டு போகலாம்? எங்கள் அப்பா எங்கேயாச்சும் வந்துடுவானே. எங்கேயாச்சும் தூக்கி போட்டால் ஐயோ ட்ராப்லாம் போட்டு போயிருக்கான். மாடிக்கு போயிருக்கானா? எங்கே போயிருக்கான்? ஓகே, மாடிக்கு தான் போயிருக்கான். ஆ, நம்மளும் அங்கே தானே போகணும். சரி ஓகே, அவனை கீழே வர வைக்கணும் இப்போ. தகப்பா தகப்பா தகப்பா, எங்கடா எங்கள் அப்பா நான் காணோம். லைட்லாம் ஆஃப் பண்ண முடியாதா? ஆஃப் பண்ணுற மாதிரி இருந்தால் இருட்டில் போட்டு அடித்து வச்சு சாவடிச்சிருவேன். ஐயோ ஒன்றுமே இல்லையேடா. ஐயோ எங்கள் அப்பா என்ன இப்படி கொடுமை பண்ணுறாங்க வீட்டில் அடைச்சி வச்சுட்டு. எங்கள் அம்மா மட்டும் இருந்துருந்தாங்கன்னா என்ன சவுட்டாராக அடிச்சிருப்பாங்க. எங்கடா எங்கள் அப்பா? சீ எங்கள் அம்மா. டேய் என் அப்பனையும் காணோம், எங்கடா போயிட்டீங்க? ஓகே, எங்கே போய் செத்தான் தெரியலையே. கக்கூஸில் கக்கூஸில் போய் முக்கிட்டு இருக்கானா, ஒன்றும் புரியல. சரி ஓகே, நம்ம வந்து கீழே போயிடும். கீழே போய் கார் எடுத்து ஸ்டார்ட் பண்ணும் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா புரியாது. நம்ம வந்து டேப்புன்னு ஒன்று பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? அதுதான் எங்கே பார்த்தோன்னு நான் தேடிட்டு இருக்கேன். ஆஹா, தக்கமாக பார்த்துட்டோம்யா. மாடியில் தான் பார்த்தேன், அந்த ட்ராவில் பார்த்தேன்னு நினைக்கிறேங்க. கரெக்டு தானே? கரெக்டு தான் நினைக்கிறேன். ஓகே, இது எத்தனை பேர் கரெக்டுன்னு தெரியுதுன்னு பார்ப்போம். ஐயோ இங்கே வரான், என்னடா? சரி வாங்க, வாடா வாடா டே இங்கே வாடா, என்ன அப்படியே பின் தொடர்ந்து வா. உனக்கு நான் வந்து மாஸ்க் கட்டுறேன் பாருப்ப, வாசிக்கிறேன் வா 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 வா. அப்படிதான் அப்படிதான். எங்கடா இருக்குது? எங்கேயோ பார்த்தேனே எங்கேயோ பார்த்தனே ட்ராப்னு பண்ணுறப்பான். ஐயோ tape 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 tape. அழகாக இங்கே ஒளிஞ்சிக்கலாம், எங்கேயாச்சும் ஒளிஞ்சிக்கணுமேடா. இதை தொற தொற, ஐயோ திறக்க முடியல. ஐயோ தகப்பா வந்துடுவானே, இந்த தடவை அடிக்க போகிறான்டா. அப்பா அப்பா வேணாப்பா வேணாப்பா வேணாப்பா. என் தகப்பன் என்னை செருப்பாலேயே அடிச்சிட்டான். அடித்தா கூட பரவாயில்ல, செட்டு போடா நாயேன்ட்டான். கப்பு பிடிச்ச செருப்பை வச்சு அடித்து செட்டு போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டான். இவனுக்காகவேயாச்சும் இந்த கள்ளிச்செடி எடுத்து அவன் மண்டையை பொழக்கிறோம். இது சும்மா அடிக்கிற மாதிரி கொடுத்துருந்தா வச்சு அடிச்சுட்டு போயிருப்பான்டா. சரி ஓகே, எங்கே விட்டேன்னு தெரியல அந்த ட்ராப்பை. இந்த ஒரு காட்சி ட்ராப்புங்க, நான் டேப்பு. ஓகே, அந்த டேப்பை எடுத்துப்போம். இந்த டேப்பை எடுத்து நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதுக்குள்ளே எங்கள் அப்பா வந்துட போகிறான். தங்கப்பா, ஆ வரான் வரான் பிச்சைக்கார பையன். வாடா வாடா, நீ வாடா தங்கம், வாடா வாடா. நான் என்ன பண்ணுறேன், எப்படியோ குதிச்சிட்டேன். இந்த சவுண்டுக்கு வருவானான்னு தெரில, ஏன்னா இது வரைக்கும் நான் குதிச்சு வரல, அதனால் வரமாட்டான்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லா பொருளும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து கார்கி எங்கடா? கார்கி எடுத்துகிட்டு பட்டனை அழிச்சு விட்டு அழுத்துற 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 நம்ம எஸ்கேப் பண்ண போகிறோம் கைஸ். அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள், பட்டு பட்டன் லைக் பண்ணுங்கள். ஓகே, காரை போட்டு சாவியை போடுறான். எங்கடா சாவியை போடணும்னு தெரியலையே. சரி காமிக்கிது போட்டு விடுவோம். அவ்வளோதாங்க, சாவியை போட்டாச்சு. வண்டி எடுக்கிறோம். எங்கடா இவனுக்கு எட்டுமான்னு தெரியலையே. போய்ட்டு போகிறான், எங்கே விட்டு சொருவ போகிறான்னு தெரில. என்னடா அது, எங்கள் அப்பா ஒத்த காலில் செருப்பு காலையில் வச்சுக்கிட்டு வரான். ஏய் தகப்பா, செருப்பை கூட தூக்கி போலேடா, என்னடா போடா நீ. ஓகே, இதோட இந்த கேம் பிளே நம்ம முடிச்சுப்போம். அவ்வளோதான். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.